கோயம்புத்தூர் மற்றும் பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம் ஆகக்கூடிய எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் உள்ள மனநோய் சம்மந்தப்பட்ட பற்றில் அஃபெக்ட் ஆகக்கூடிய பேஷண்ட்ஸ்களை மட்டும் நாங்கள் டீல் பண்ணுவோம். ஸோ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது, தற்கொலை எண்ணங்களால் அஃபெக்ட் ஆகிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது, கவுன்சிலிங் கொடுக்கறது, சைக்கோதெரப்பி, கவுன்சிலிங், ஃபேமிலி தெரப்பி கொடுக்கறது. இது மட்டும் இல்லாமல் ட்ரைனிங் ஆஃப் the trainers அப்படின்னு சொல்லி teachers, police personnels, health workers, college students, school students, இப்படி எல்லாருக்குமே வந்து ட்ரைனிங் கொடுக்கறது, mentalhealthawareness கொடுக்கறது, விழிப்புணர்வு கொடுக்கறது, ஒரு சமுதாயத்தில் போய் அங்கே இருக்க மக்களுக்கு மனநல விழிப்புணர்வு கொடுக்கறது, எலிஃபண்ட் பார்க்கக்கூடிய கேர் கிவர்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா ட்ரைபல் செட்டில்மெண்ட் ஏரியா இருக்கக்கூடிய மக்களாக இருக்கலாம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் போய் அவங்களுக்கு தேவையானதை மனநல விழிப்புணர்வு கொடுக்கறது. இது இல்லாமல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் கூட சேர்ந்து டிரான்ஸ்ஜெண்டர் பீப்புளுக்காக உதவி செய்கிறது. இது இல்லாமல் சைல்டு ப்ரொடெக்ஷன் டீமோடு சேர்ந்து, டிஸ்ட்ரிக்ட் சைல்டு ப்ரொடெக்ஷன் டீமோடு சேர்ந்து சிசிஐ ப்ரோக்ராம் அதுக்கெலாம் ஹெல்ப் பண்ணுறது அவங்களுக்கு. இல்லாமல் அப்சர்வேஷன் ஹோமில் இருக்கக்கூடிய குழந்தைகளை போய் பார்க்குறது, அவங்களுக்கு யாருக்காவது மனநோய் இருந்தால் அதை கண்டறிந்து அதுக்கான சிகிச்சை வழங்குறது. இப்படி எல்லா தரப்பினரோடு சேர்ந்து நாங்கள் உதவி செய்வோம். இது இல்லாமல் டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் யாரெல்லாம் நாங்கள் கண்டுபிடிக்கிறோமோ அவங்களுக்கு டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் நாங்கள் வந்து கொடுக்குறோம். டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் டிபார்ட்மெண்ட்டோடு சேர்ந்து, டிசபிலிட்டி டிபார்ட்மெண்ட்டோடு சேர்ந்து அதை நாங்கள் உதவி செய்கிறோம். இப்படி பல வகையாக நாங்கள் எல்லாரோடையும் சேர்ந்து நாங்கள் இந்த டிஸ்ட்ரிக்ட் mentalhealth ப்ரோக்ராம் வந்து செயல்படுகிறது. இதில் ஒரு மாதத்துக்கு நாங்கள் மனசிதைவு நோய் மட்டுமே 500க்கு மேலே நாங்கள் பார்க்குறோம். பைப்போலார் டிஸார்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் வந்து 120க்கு மேலே உள்ளவங்களை நாங்கள் பார்க்குறோம். ஆல்கஹால் அஃபெக்ட் ஆகிறவங்க வந்து 200க்கு மேலே இருக்கிறாங்க. தற்கொலை எண்ணங்கள் உள்ளவங்க 150 பேர். அதில் நாங்கள் கால்ஸ் மூலமாக வரக்கூடியவங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க மோர் தென் 130 பேருக்கு மேலே நாங்கள் குணப்படுத்துவோம். மீதி ஒரு 20 பேர் சில நேரங்களில் ஏதாவது ஒரு சில தடைகளால் தடைப்படுமே ஒழிய மீதி மோஸ்ட்லி நாங்கள் அவங்களுக்கு க்யூர் பண்ணுறதுக்கு முயற்சிகள் நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம். எபிலெப்சி, அதாவது நரம்பு தளர்ச்சி நோய்கள் வந்து 400க்கு மேலே வருது. பதட்ட நோய்கள் வந்து அதுவும் அது சார்ந்த மற்ற நோய்களும் 400க்கு மேலே பார்க்குறோம்.
depression வந்து 250க்கு மேலே இருக்குது. மூளை வளர்ச்சி குறைபாடுதல் ஸ்பெஷல் சில்ட்ரன் அவங்கள வந்து 350 பேருக்கு மேலே பார்க்குறோம் ஒரு மாதத்திற்கு. கோயம்புத்தூர் பெரிய அரசு மருத்துவமனை தவிர உள்ள மற்ற அரசு மருத்துவமனை ஆரம்ப சுகாதார நிலையத்தை பற்றிய டேட்டா இது. ஸோ இதில் வரக்கூடியவங்களுக்கு நாங்கள் ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது, அவங்களுக்கு டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்கறது, இன்னும் அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டில் ட்ராவல் பண்ணுறதுக்கு முதற்கொண்டு நாங்கள் உதவி செஞ்சிட்ருக்கோம். அவங்களுக்கு நாங்கள் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறதுக்கோ பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதுக்கோ அவங்களுக்கு வந்து பாஸ் கொடுக்கறதுக்கு முதற்கொண்டு நாங்கள் உதவி செய்கிறோம். அவங்க கூட போகிறவங்களுக்கு ஃப்ரீ, அவங்களுக்கு ஃப்ரீ ஸோ கொடுக்குறோம். ஸோ எங்களால் முடிந்த உதவியை நாங்கள் இந்த டிஎம்ஹெச்பி மூலமாக மக்களுக்கு தேவைப்படுற மக்களுக்கு உதவி செய்கிறோம். இது இல்லாமல் இன்னும் வருங்காலத்தில் நாங்கள் என்னென்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அங்கன்வாடியில் இருக்கக்கூடிய குழந்தைங்களை வந்து சிறு வயதுலேருந்தே அந்த குழந்தைங்க வந்து மனநோயில் வராமல் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து அந்த குழந்தைங்களை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து அவங்களை குணப்படுத்துறது, முத்த விடாமல். அடுத்து முத்த விடுறதுனால தான் அந்த குழந்தைங்க வந்து பிற்காலத்தில் வர்றப்ப பெரிய நோயில் பாதித்து மனசிதைவு நோய் வரைக்கும் அவங்க போகிறாங்க. இது இல்லாமல் இன்னொரு ஒரு விஷயம் என்ன நாங்கள் பண்ணலான் இருக்கோம் அப்படின்னா, மாசமாக இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு பெரினேட்டல் mentalhealth awareness கொடுத்து கர்ப்பப்பையில் குழந்தை இருக்கிறப்பயே அந்த குழந்தைக்கு தாய் மூலமாக நல்ல விஷயங்களை செலுத்தி எமோஷ்னலாக அந்த குழந்தைய வந்து பேலன்ஸாக இருக்க வச்சு நல்ல எமோஷ்னல் மெச்சூரிட்டி கொடுக்க வச்சு அந்த குழந்தைக்கு பர்சனாலிட்டி டிஸார்டரே இல்லாமல் எதிர்காலத்தில் மனநோயே வரா விடாமல் தடுக்க முடியும், அந்த செயலை செய்யலான்ட்டு நாங்கள் எங்கள் டீமில் எல்லாருமே ஒரு டீமாக அதை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இன்னும் பேஷனேட்டாக இருக்கணும். எல்லாரு கூடயும் நாங்கள் எத்தனையோ விழிப்புணர்வு ப்ரோக்ராம் கொடுத்துட்ருக்கோம். ஆதரவற்ற ஹோமில் இருக்கக்கூடியவங்க எங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்டாலும் நாங்கள் வந்து அவங்களுக்கு உதவி செய்கிறோம். ஸோ எங்கெங்கெல்லாம் எங்களால் அவங்களுக்கு உதவி செஞ்சு நியர்பை ஜிஹெச்சில் பிஹெச்சியில் அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க வைக்க முடியுமோ அதெல்லாம் நாங்கள் செய்கிறோம். மனசிதைவு நோயில் பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரலாக பார்த்தா 1.41% பேர் வந்து உலக அளவில் வந்து இதெல்லாம் பாதிக்கப்படுறாங்க. அதில் இந்தியாவில் மட்டும் சொல்லப்போனால் 1%க்குள்ளே. அதுலேயும் கடந்த 2016 நேஷ்னல் health சர்வேல பார்க்குறப்ப 0.8% வந்து அஃபெக்ட் ஆகுறாங்க சீசோஃப்ரெனியால் அப்படின்னு புள்ளி விவரமாக சொல்கிறாங்க. ஸோ ஒரு ஜென்ரலாக பார்த்தா ஆணா பெண்ணான்னு பார்த்தா ஆண்கள் தான் அதிகமாக அஃபெக்ட் ஆகுறாங்க. அதுலேயும் குழந்தைகளில் அதிகமாக அஃபெக்ட் ஆகிறது ஆண்கள் மட்டுமே. 5 வயது குழந்தை முதல் மனசிதைவு நோய் இருக்கிறது. இது இல்லாமல் வந்து நம்ம தற்கொலையெல்லாம் வந்து அதிகமாக வந்து இப்போல்லாம் சிறு குழந்தையிலேருந்தே வர ஆரம்பிக்குது. அதுக்கு குடும்ப உறுப்பினர்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்து அக்கறையோடு அவங்க என்ன தொந்தரவு, ஸ்கூல் விட்டு வந்தால் என்ன பிரச்சனை அவங்களுக்கு, எதனால அவங்க இப்படி இருக்கிறாங்க, ஏன் சோகமாக இருக்க, என்ன அந்த வித்தியாசமாக குழந்தை யாரோடையும் சேராமல் இருக்குது அப்படின்னா, யாரோடையும் பேசாமல் இருக்குது அப்படின்னா, ஏதோ பிரச்சனை குழந்தை வெளியில் சொல்ல முடியாமல் கஷ்டப்படுதுன்னு அர்த்தம். பெற்றோர்கள் வந்து அதை இக்னோர் பண்ணிட்டோம் அப்படின்னா குழந்தைய நம்ம இழந்துருவோம். தற்கொலை எண்ணங்களுக்கு அந்த குழந்தைங்களுக்கு உள்ள தூண்டுதல் இருக்கும், அதை கண்டுபிடிக்காம விட்டுருவோம். ஸோ குழந்தை வித்தியாசமாக நடந்துக்குது, பேச மாட்டேங்குது, சிரிக்க மாட்டேங்குது, சாப்பிட மாட்டேங்குது, அழுதுகிட்டே இருக்குது, பயந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா அது என்னன்னு கேட்டு குழந்தைக்கு அக்கறை எடுத்து கேட்டு ஆரம்பத்திலேயே எங்கள்கிட்ட வந்து நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்துலேயுமே இப்படி இருக்குது, நீங்கள் எங்கள் மனநல மருத்துவரை வந்து நீங்கள் அணுகணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி.